சாமி திருடு போயிடுச்சு. அப்போ வந்து மேல வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சேஃப்டி இல்லைன்னு.
ஆமாம், சரி சரி.
அப்போ பொன்மாணிக்கம் எல்லாம் இங்க மேல வந்தாங்க.
ஆமாம், இதில் இந்த மரகத லிங்கம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கம்மா, அது என்னம்மா?
அதேதான் இது.
ஆ,
இப்ப பாத்தீங்களே, அதான் பூஜை.
அப்படியா?
ஆமா, அதான் பூஜை.
அது திருடு போய் ரெண்டா கிடச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு. அது கிடைச்ச அப்புறம் தான் அங்க வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் தான் அது அங்க சேஃப்டி இல்லை, அங்க குரங்கு இருக்கிறதுனால நம்மளால எல்லா இதுவும் அங்க இப்ப கேமரா வச்சு இங்க எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
அலாரம் வச்சு எல்லாமே பண்ணியிருக்கோம். அங்க அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால இது காம்பேக்டா இருக்குன்றதால இப்ப இங்க கொண்டு வந்திருக்கோம். இப்ப கோயில் கட்டி அங்க கொண்டு வைக்கணும் அதை.
அப்போ கோயில் கட்டுறது நிச்சயமாக கட்டுவாங்க, கட்டணும்.
ஆமா ஆமா, கட்டணும் கண்டிப்பா. அது 2-3 ரூபா உத்தரவு இந்த பக்கமா கொடுத்துருச்சு, மேல கொடுக்கல.
ஓகே. ஆ ஆ,
அப்புறம் பார்த்தா எல்லாரும் நீர்நிலை இருக்கிறதால அது அப்படிதான் கொடுக்கும், மேலதான் போகும். ஏன்னா 2-3 ட்ரிப் நாங்க எல்லா இடமும் போட்டுட்டு மேலதான் இப்ப கொடுத்தது. அது இங்கேயே மேல மேல போய் தான் உட்காந்துது.
சந்தோஷம். ஆ,
கீழே 2-3 இடத்துல பூஜை போட்டா முடியல. அது அதை வச்சு மேலதான் அது போகும், மேலேயே நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க.
ஓகே ஓகே.
இப்பதான் விளக்கு ஏத்திட்டு இருக்கோம், டெய்லி பூஜை பண்றாங்க. மேல ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த வீட்டில் தான் எல்லாரும் தங்கியிருக்கீங்களா?
அது வீட்டுலதான் தங்கியிருக்கு.
அந்த தான் அரண்.